அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மறந்தும் உம்மை பிரியேன், உமக்கு பணி செய்யவே யான் பிறந்துள்ளேன். நீர் என்னை பிரிந்து வனம் சென்றால் யான் இறந்தவனாகி விடுவேன் என இலக்குவன் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி தொண்ணூறு. மறந்தும் என்றும் பிரியேன் என் மன்னவனே உமையானே, பிறந்தேன் உம் பணிக்கென்றே பெரியோய் உம் இமையானே, சிறந்தோனே என்னை நீங்கி சென்றாலோ குமைவேனே, இறந்தோனும் ஆவேன் பின் என் உடலும் சுமைதானே. இதுவே அந்த நானூற்றி தொண்ணூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மறந்தும் என்றும் பிரியேன் என் மன்னவனே உமையானே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தமையனான ராமனுடன் தானும் உறுதியாக வனவாசம் செய்ய செல்லுவேன் என்று உறுதியுடன் இலக்குவன் கூறிய வார்த்தைகளின் தொடர்ச்சியாக, என் அன்பிற் சிறந்த தமையனே, உம்மை யான் என்றும் பிரியவே மாட்டேன். அதிலும் குறிப்பாக முதுமை அடைந்தவர்களுக்கு நினைவுகள் யாவும் மறப்பது போல் யானும் நினைவுகள் யாவும் மறப்பது போல் யானும் நினைவுகள் யாவையும் இழந்து போய் அனைத்தையுமே மறந்து போனாலும் கூட உம்முடனே கூடவே துணையாக இருப்பதற்கு எந்த நாளிலும் மறக்கவே மாட்டேன். பிறந்தேன் உம் பணிக்கென்றே பெரியோய் உம் இமை யானே, உமக்கு பணிவிடை செய்வதற்காகவே யான் பிறந்துள்ளேன் என்னும் உண்மையின் காரணத்தால் எனது கண்ணாகிய உம்மை பாதுகாக்கும் இமையினைப் போலவும் இமையாகவுமே திகழும் யான் எவ்வாறு உம்மை பிரிந்து வாழ முடியும் என்பதை கூறுவீர். அவ்வாறு வாழவே முடியாது என்பதை நீவிரும் அறிவீரே என் அன்பு தமையனே. சிறந்தோனே, என்னை நீங்கி சென்றாலோ குமைவேனே. அது மட்டுமன்றி இவ்வுலகத்தில் வாழும் அனைவரை காட்டிலும் நீவிரே பண்பு நலன்களாலும் குணத்தாலும் செயல் திறத்தாலும் சிறந்தவர். அத்தகைய சிறந்தவராகிய நீவிர் யான் தவிக்கும்படியாக என்னை விட்டு நீங்கி செல்ல நேர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் முடியாமல் எனது உயிரும் கூட குழம்பி புழுக்கமுற்று வருத்தமுற்றே அழிந்து போய்விடும். இறந்தோனும் ஆவேன் பின் என் உடலும் சுமைதானே. ஆகையினால் என்னை விட்டு நீவிர் பிரிந்து செல்வீராயின் யான் உறுதியாகவே இறந்தவனைப் போல ஆகிவிடுவேன். அவ்வாறாக இறந்தவனாக யான் ஆன பின்னர் எனது உடலும் கூட இந்த புவிக்கும் ஏன் எனக்கும் கூட சுமையாகவே சுமை என்னும் பாரமாகவே போய்விடும் என்பதால் உம்முடன் வனத்துக்கு வருவதே உமது பணிவிடைக்காகவே பிறந்த என் உயிரை காப்பாற்ற எனக்கு தெரிந்த ஒரே வழி என்றான் இலக்குவன். இதுவே நானூற்றி தொண்ணூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.